Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு நியர் NGO Colony. இது நாகர்கோயிலேருந்து வந்தாச்சு அப்படின்னாக்கி பீச் ரோடு, அடுத்துல வல்லங்குமாரவிளை, நெக்ஸ்ட்டு NGO Colony. அந்த சரௌண்டிங்ஸில் தான் நம்ம இப்போ நிற்கிறோம். 5 சென்ட் இடம் மொத்தம். இது வந்துட்டு உங்களுக்கு வீடுகள் வந்து பக்கத்தில் நம்ம பிளாட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு வீடு தான், வீடு வேலை நடந்து முடிய போகுது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு 100 அடியில் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய வீடுகள்லாம் இருக்குது. இது ஒரு டெவலப்பிங் ஏரியா, ரொம்ப சிட்டின்னு இல்லை, பட் வந்து உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட் டெவலப்பிங் ஏரியானே சொல்லலாம். இது வந்து பிளாட் ஈஸ்ட் ஃபேஸிங். ஒரு உங்களுக்கு வந்து தார் ரோடு வந்துட்டு 15 அடி இருக்கும். ஸோ இது வந்து மற்ற பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரீட்டோட பார்க்கும்போது இது வந்து ஹைட்டாக இருக்கும். நிறைய மண் உயர்ந்த லேண்டு, செம்மண். இது வந்து கிரவுண்ட் வாட்டர் எல்லாமே வந்து நல்ல தண்ணி. ஸோ இந்த ஏரியா வந்து வீடுகள் போட்டு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு வந்து நியர் NGO Colony. இதே மாதிரி இந்த சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிடிசிபி அப்ரூவ்டு 3 சென்ட் இடமும் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. அது 12.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு பின்ன ஒரு 5 சென்ட் இடம், அது வந்து 9.25 லட்சம் கேட்குறாங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு NGO Colony சரௌண்டிங்ஸில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கி நீங்கள் கால் பண்ணுங்கள். நிறைய நல்ல லேண்டுகள், நல்ல ஆஃபரில் உள்ள லேண்டுகள்லாம் இருக்குது. ஓகே, thanks for வாட்சிங்.